அகத்திய மகரிஷிகள் வழங்கிய ஆயில்ய நட்சத்திர அருளுரைகள். ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. சத்குரு அகத்திய மகரிஷிகள் ஆயில்ய நட்சத்திர அருளுரை. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். மனிதர்களின் அறிவினால் இறைவனை அறிவது கடினம். மனிதர்களின் உணர்வு நிலைகளின் மூலம் இறைவனை உணர்வு நிலைகளில் ஏற்பது எளிது. எனினும் அன்புமயமாய் இயங்குபவர்கள் இறைவனின் அறிவு, உணர்வு, தன்மை போன்ற அனைத்தினையும் எளிதாய் உணரலாம். அன்பு மானுடர்களே, உங்களது சுய ரூபம் என்பது ஆன்மா வெளிப்படுத்துகின்ற அற்புதமான அன்பு எனும் உணர்வு நிலையே. அன்பு எனும் தன்மையினை உணர்வினாலும் ஏற்க இயலாது. இருப்பினும் அன்பு குறித்து விளக்கம் நல்கிட உணர்வு எனும் சொல்லினையே நாடிட இயலும். அன்பு நிறைந்த மானுட ஆன்மாக்கள் முதலில் சுயம் உணர்தல் வேண்டும். ஆன்மா என்பது கடினமானால் அறிவினால் சிறைப்படும். ஆன்மத் துகள்கள் உருகினால் உணர்விற்கு கட்டுப்படும். ஒரு மனிதன் எதனை நினைத்து உருகினாலும் அதனை அடைய இயலும். இறைவனை நினைத்து ஏங்கி தவிக்கின்ற ஆன்மாக்கள் எளிதாய் உருகி உன்னத நிலைகளை அடையும். மனிதர்களின் நிலை குறித்து அகத்தியராகிய யாம் 12 நிலைகளில் அறிந்திடுவோம். ஏனெனில் யாம் புவியில் இத்தருணத்தில் 12 ரூப அரூப சக்தி நிலைகளை ஏற்றுள்ளோம். ஏனெனில் மாயை என்பது புவியினில் பிரவேசிக்கும் அனைத்து ஜீவன்களையுமே பற்றிவிடும். மேலும் அதன் உன்னத நோக்கத்தினையும் திரையிட்டு மறைத்திடும். யாம் காலத்தினை 12 கூறுகளாக உருமாற்றி ஒவ்வொரு கால அங்கத்திலும் வசித்து வருகின்றோம். அவ்வகையில் இப்பிரபஞ்சத்தினையுமே 12 கூறுகளாக பிரித்து அதன் ஒவ்வொரு அங்க நிலையிலும் வசித்து வருகின்றோம். மேலும் கலியுக எல்லையிலும் இப்புவியிலும் 12 நிலைகளை ஏற்றே வசிக்கின்றோம். ஆயுள்யம் என்பது ஒருவகை விண்மீன்களின் கூட்டத்தை உணர்த்தும். ஒவ்வொரு திங்களிலும் யாம் ஆயில்ய நட்சத்திர கூட்டத்தினுள் கலந்து மைய ஆற்றலாய் பூரண உருகொண்டு நிலைத்திருப்போம்.
எனது 12 நிலைகளும் ஒன்று என சுருங்கி ஒற்றை நிலையினை அடைவது திங்களுக்கு ஒரு முறையே என்றுணர்க. அதன் பொருட்டே மனிதர்கள் ஆயில்ய நட்சத்திரமானது பூமிதனை ஆட்கொண்டு சந்திரனின் மூலம் அருள்பாலிக்கின்ற நன்னாளில் எமையும் தொழுது ஆதாரிக்கின்றனர். அன்பு ஆன்மாக்களே, ஓர் சூட்சமம் உரைக்கின்றேன், தெளிவுற முயன்றிடுங்கள். எந்த ஒரு சக்தி நிலையும் பல கூறுகளாக உருமாறியே இயங்கிடும். எனினும் ஏதேனும் ஒரு கால அங்கத்தினில் ஒன்றிணைந்து ஏகனாக ஒற்றை ஆற்றலாக மலர்ந்தும் இயங்கிடும். அத்தருணம் அதன் வீரியம் என்பது அளவிற்கரியதாக அமைந்திருக்கும். அத்தருணத்தில் உணர்ந்து நிற்கும் ஆன்மாக்கள் எளிதாய் அவ்வாற்றலோடு தொடர்பு கொண்டு வேண்டியதைப் பெற்றிடுவர். இறை நிலைகளின் தன்மையினை உணர்ந்தால் தெய்வங்களின் இருப்பு நிலையினையும் ரிஷிகள், தெய்வ முனிகள் போன்ற சக்திகளின் குவிந்த இருப்பு நிலைகளையும் உணரலாம். ஒவ்வொரு தெய்வமும் புவியின் ஓர் ஆண்டு எனப்படும் ஒரு சுற்று நிகழ்கையில் ஏதேனும் ஒரு தருணத்தில் தனது விரிந்த இயக்கத்தை சுருக்கி ஒற்றை ரூபமாகவும் ஒற்றை ஆற்றலாகவும் திகழ்ந்திருப்பர். அத்தருணத்தில் அவர்களை தொடர்பு கொள்ள இயன்றால் மானுட ஆன்மாக்களும் பெரும் பலன் அடையும். எனினும் அத்தெய்வத்தின் உருகிய நிலையினை உணர்ந்து அதே தன்மையினிலேயே பயணிக்க வேண்டும். ஆன்ம அணுத்துகள்கள் ஒவ்வொன்றும் மாறுபட்ட அளவு வீரியம் மற்றும் உருகும் தன்மை கொண்டவை. ஒரு அணுத்துகள் உருக வேண்டுமெனில் அதற்கான ஆற்றல்கள் உட்செலுத்தப்படல் வேண்டும். அகத்தியர் ஆகிய யாம் ஆயில்ய நட்சத்திரம் கூடி வருகின்ற தினத்தில் ஒரு சில நாழிகைகள் எனது பரந்து விரிந்த இயக்கத்தை சுருக்கி ஒற்றைத் துளியாய் ஒற்றை ஒளியாய் நிலைத்திருப்போம். அத்தருணத்தில் எம்மோடு தொடர்பு கொண்டால் மிக எளிதாய் எமை பற்றிடலாம். எமது இருப்பு நிலையினை உணர உங்களது உணர்வு நிலையினை கொண்டு ஆன்மாவினை உருக்க வேண்டும். அதன் பொருட்டே உருகி உருகி நெகிழ்ந்து நெகிழ்ந்து இறைவனை அழையுங்கள், இறைவனை பூஜியுங்கள், இறைவனை உணர முற்படுங்கள் என்றே உரைக்கப்படுகின்றது. மனிதர்கள் யாவரும் எத்தருணத்தில் எமை உணர இயலும்? ஆயுள்ய நட்சத்திரம் கூடி வரும் தினத்தில் ஏதேனும் ஒரு நாழிகை நேரம் உருகி உருகி எமையே அர்ச்சித்து எண்ணங்களால் அழைத்து குழைந்து எம்மோடு உருகி உட்கலந்தால் உடன் எமது தன்மை முழுவதும் அவர்களது ஆன்மாவிற்கு மாற்றம் அடையும். எமது ஆன்மாவின் உருகிய ரச நிலையும் உங்களது ஆன்ம துகள்களின் உருகிய ரச நிலையும் ஒன்றாய் மலர்ந்து நிற்கின்ற ஒரு நொடி பொழுதுதனில் அனைத்துமே பரிமாற்றம் செய்யப்படும். இவ்விதமே ஒவ்வொரு தெய்வங்களும் தனது விரிந்த இயக்கத்தை சுருக்கி ஒற்றை துகளாய் நிலைத்து உருகி செயலாற்றும் தருணம் இப்புவியின் ஒரு ஆண்டுகால அளவிற்குள் ஒரு முறை நிகழும். அதனை உணர்ந்த முன்னோர்களே அற்புதமாய் உட்கலந்தனர். உட்கலக்கும் நாள், நேரம் போன்றவற்றையும் கணித்து அருளினர். எனினும் மனிதர்கள் ஒருநிலைப்பட்டு உருகி நெகிழ்ந்து நிலைத்தால் மாத்திரமே எந்த ஒரு உயர் ஆன்மாவோடும் கலப்புற இயலும். ஒன்று கலந்த பின்னர் எந்த ஒரு வேண்டுதலும் பிரார்த்தனையுமே அற்றுவிடும். சிந்தனைகள் தோன்றாது. இதுவே கலப்புற்றதன் அறிகுறிகளாகும். எதனை அருள வேண்டுமோ அதனை இறைவன் பூரணமாய் அருளி முடித்து விடுவார் என்பதே சத்தியம். அன்பு ஆன்மாக்களே, ஆயில்ய நட்சத்திர தினமதிலே எம்மோடு எளிதாய் கலக்க உங்களுக்கு ஓர் வாய்ப்பு நல்குகின்றேன். உறுதுணையாகவும் செயல்புரிவேன். முயன்றிடுங்கள். அனந்தகோடி அன்புகள்.